வணக்கம். இன்றைய தலைப்பு பூர்வீக சொத்துக்கள் நாம் தொடர்ந்து அனுபவிக்கலாமா வேண்டாமா? காலங்காலமாக வாரிசு வாரிசாக நம்மிடம் இருக்குமா? நம் கையை விட்டு போய்விடுமா? நாமே கொடுத்து விடுவோமா என்பது மிக முக்கியமான ஒரு கணக்கு, தெரிஞ்சுக்கங்க. பூர்வீக சொத்து என்பது உங்க தந்தை உடைய தந்தை, அப்போ உங்க அப்பாவோட அப்பா, அப்போ உங்க அப்பா அவர் சம்பாரிச்சு வாங்கியிருக்காரு, உங்க அப்பா அனுபவிச்சுட்டு இருக்காரு, நீங்க அனுபவிக்கிறீங்க. அப்போ நீங்க மூணாவது தலைமுறை. மூணாவது தலைமுறை முடியும் போது அந்த சொத்துக்கள் கைமாறிடணும். மினிமம் ஒரு 150 ஆண்டுகள் கணக்கு வச்சுக்கோங்க. 150 ஆண்டுகள் அந்த சொத்தினுடைய உரிமையாளர் அனுபவிக்கலாம். மூணாவது வாரிசு, அந்த மூணாவது வாரிசு நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுடைய காலத்தில் உங்களுடைய ஏஜ் ஓரளவுக்கு நெருங்கும் பொழுது நீங்க அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடணும், அதை சேல் பண்ணிடணும். வித்துவிட்டு நீங்க புதுசாக வாங்கிருங்க. உங்களுக்கு எங்க பிடிக்குமோ அங்கே வாங்கிருங்க. உங்க பேர்லயே, உங்க பையன் பேர்லயே, பொண்ணுக்கு பேர்லயே, யார் பேர் வாங்கினாலும் சரி, உங்க குடும்ப பேர்ல வாங்கிருங்க. அது உங்க பேர்ல வாங்கினா உங்களிலிருந்து மூணாவது தலைமுறை, நீங்க, உங்க பையன், அவனோட பையன். இல்லை பையன் பேர்ல வாங்கினீங்கன்னா உங்க பையன், அவர் பையன், அவருடைய பையன். அது 150 ஆண்டுகள் ஒரு சொத்தினுடைய கணக்கு. அதற்கு மேல வந்து நீங்க நம்மகிட்ட இருக்குது, அதை நம்ம வச்சுக்கணும், கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சு ஒரே பிடிவாதமா அது வாழ்ந்துட்டு இருந்து உங்களுக்கு பின்னாடி குழந்தைகள் அது வாழ்வாங்கன்னு நினைச்சு போனீங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் கண்டிப்பாக கஷ்டப்படுவார்கள். அல்லது யாருக்காக நீங்க விட்டுட்டு போறீங்களோ அவங்களுக்கு வாரிசு கிடைக்காது, வம்ச விருத்தி ஆகாது. பூர்வீக சொத்துக்கள் என்பது 3 தலைமுறை தான் தாங்கும். நான்காவது தலைமுறை அங்கே வசிக்க கூடாது. உங்க காலத்துக்கு பின்னாடி நீங்க விற்காம போயிட்டீங்கன்னா அவங்க அங்கே வசிக்கிற உங்களுடைய வாரிசுகள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த இடத்த வாடகைக்கு விட்டுட்டோ அல்ல ஏதாவது குத்தகைக்கு விட்டுட்டோ வேற பக்கம் போயிடுவாங்க. இவன் என்ன ஆகும், இவங்களுக்கும் சிறப்பாக இருக்காது, இங்கிருந்து போனவங்களுக்கும் சிறப்பாக இருக்காது. இவங்க எங்கே போய் வாழ்ந்தாலும் சொத்து உங்களுக்கு தான். அது நம்ம கைவிட்டு போய் நம்ம அது புதுசாக மாற்றிடணும். புதுசாக மாற்றுறது எப்படின்னா, வேற ஏதோ ஒரு ஏரியாவில் ஏதோ ஒரு இடத்த நீங்கள் மொத்தமாக கிரையம் பண்ணுங்க. உங்கள் எவ்வளோ நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணி அது கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய வம்சாவளிகள், உங்களுடைய பையன், அவங்களுடைய பையன், அவங்களுடைய பையன், இந்த 3 வாரிசுகளையும் நீங்க வம்ச விருத்தியா வாழையடி வாழையாக அவங்க அதை அனுபவிக்கலாம். அதை தவிர்த்து நீங்க மூணாவது தலைமுறையாக இருந்தால் பிடிவாதமாக இது எங்க அப்பையன் சம்பாரிச்சது, எங்க அப்பா சம்பாரிச்சது, நான் விற்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா அதான் உங்க பாதிப்பு. அந்த பாதிப்பு உங்களுக்கு எதனால் வருது அப்படின்னா, அந்த எண்ணங்கள் விற்கக்கூடாத எண்ணங்கள் எதனால் வருது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் சனி இருக்கும்.
5ஆம் இடத்தில், லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் சனி, ராகு, கேது எந்த கிரகம் இருந்தாலும் அந்த பூர்வீக சொத்தை நீங்கள் விற்கணும்னு நினைச்சாலும் முடியாது. முடியும். விற்கணுங்கிற முடிவு பண்ணிட்டீங்கன்னா ப்ரெசன்ட்டு உங்களுக்கு என்ன வயது, உங்களுக்கு என்ன திசை நடந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க உங்கள் ஜாதகத்தில். அந்த தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. கரெக்டாக 6 மந்த்து, 6 மாதம் அல்லது 1 இயரில் அந்த இடம் உங்க கைவிட்டு போயிடும். அது போனால் மறாத வாரமே நீங்கள் புதுசாக கிரையம் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு ஏரியாவில் பக்கத்து காட்டு நீங்கள் விலைக்கு வாங்கலாம். பியர் ஃப்ரெஷ்ஷு, புதுசு, வேலை முடிஞ்சது. அது 150 ஆண்டுகள் தாங்கும். 3 தலைமுறை வாழலாம். இது தெரிஞ்சுக்குங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா சிறப்பாக வம்ச விருத்தியாகும். வாழையடி வாழையாக உங்களுடைய வாரிசுகள் சிறப்பாக வாழ்வார்கள். அதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் பலகீனமாக இருந்து 5ஆம் இடத்து பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் இழந்திருந்தால் அந்த இடத்த நீ விற்கலாம்னு நினைச்சா கூட கைவிட்டு போகாது. அது கைவிட்டு போகணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க ஜாதகத்தில். அந்த தெய்வ வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. செய்யும் பொழுது கட்டாயமாக மாற்றங்கள் வரும். அந்த மாற்றத்தை நீங்கள் அந்த இடத்த விற்று வேறொரு பேரில், உங்கள் பேர்லேயோ உங்கள் வாரிசுகள் பேர்லேயோ நீங்கள் புதுசாக ஒரு லேண்டு வாங்கிடுங்க, கட்டடம் வாங்குங்க. எதை முடியுமோ அதை வாங்கிடுங்க. தோட்டம், காடு எதுவாக இருந்தாலும் சரி, 1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 5 ஏக்கரா, 10 ஏக்கரா எவ்வளோ விற்கிறீங்களோ அதை அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. அது 3 தலைமுறைகளை வச்சுக்கலாம். இல்லைன்னா கட்டாயமாக பாதிப்புகளை கொடுக்கும். உங்களுடைய வாரிசுகள் தலையெடுக்க விடாமல் தடுக்கும். உடல் உபாதைகள் ஏற்படும். மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இப்படி பூர்வ புண்ணிய பாதிப்புகள் எல்லா வகையான தாக்குதலையும் கொடுத்துவிடும் என்பதை மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். அதெல்லாம் உங்களுக்கு நடைமுறைக்கு வரணும்னா நீங்கள் உங்கள் ஜாதகப்படி வழிபாடுகளையும் உங்கள் குலதெய்வ வழிபாடுகளையும் சரியாக செய்து வந்தால் உங்கள் மனதில் அந்த எண்ணங்கள் தோன்றும். அது தோன்றின பிறகு நீங்கள் அதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சேல் பண்ண முடியுமோ சேல் பண்ணிட்டு கை மாற்றிட்டு வாங்கக்கூடிய தொகைக்கு நீங்கள் புதுசாக ஒன்று வாங்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதே தொகைக்கு நான் வேற வாங்கிடுறோம், அப்புறம் சொத்து கைவிட்டு போகாத மாதிரி தான் கணக்கு. அந்த இடம் இல்லை, வேற இடம் இருக்கு. அப்பா சம்பாரிச்சது நம்ம வாங்கி விற்று வேற ஒன்று வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது போயிடும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு நடைமுறை கொண்டு வாருங்கள். தெரிந்து கொள்வது முக்கியமல்ல, அது நடைமுறைப்படுத்த வேண்டும். நல்ல டாக்டரை பார்க்குறீங்க, நல்ல மெடிசன் எழுதி வாங்குறீங்க, அந்த மெடிசனை வாங்கி சாப்பிடணும். அப்போ தான் நோய் குணமாகும். அதுக்கு தான் டாக்டர்கிட்ட போகிறோம். இல்லைன்னா டாக்டர்கிட்டே நம்ம போக வேண்டியதில்லை, விட்டுறலாம், விதிப்படி ஆகட்டும்னு. நம்ம நல்லா இருக்கணும், என்னால் நடக்க முடியல, எனக்கு இடுப்பு வலிக்குது, எனக்கு காய்ச்சல் அதிகமாகிடுச்சு, எனக்கு ஏதோ ஒரு தொந்தரவு உடம்புல இருக்குதுன்னா நான் டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணுறீங்க. அவர் ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்குரிய மெடிசன் எழுதி கொடுக்குறாரு, மருந்து மாத்திரைகள். அது வாங்கி நம்ம சாப்பிடணும்ல, அதுக்கு தானே போகிறோம். நீங்கள் எல்லாம் வாங்கி எழுதி வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன், என்ன ஊசி போட்டுக்க மாட்டேன்னா எப்படி உடம்பு சரியாகும்? அதுபோல் தான் இதுவும்.
ஆகவே நான் சொன்ன விளக்கங்களை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பூர்வீக சொத்துனால நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பிடிவாதம். அந்த குடும்ப தலைவர் நான் இது கொடுக்க மாட்டேன், என் காலத்தில் போகிற இருக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. வரும்பொழுது அவருடைய வாரிசுகள் கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாவார்கள் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இதெல்லாம் பிராக்டிக்கலாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து உட்காந்துட்டு கதறுவாங்க, சார் சொன்னீங்க சார் ஏமாத்துட்டாரு, எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அப்புறம் நம்ம அவங்கள வரவழைச்சு அவங்களுக்கு விளக்கங்களை கொடுத்து அவங்களுக்கு பிரெயின் வாஷ், அது நல்லதுக்காக பிரெயின் வாஷ் பண்ணி விளக்கங்களை அவங்களுக்கு சொல்லும் போது ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்ச பிறகு அதுக்கு உரிய முயற்சி எடுத்து அந்த லேண்டு, கட்டடம், ஏக்கரை கணக்கில் சொத்துக்கள் இருந்தாலும் அதை சேல் பண்ணிட்டு புதுசாக வாங்கக்கூடிய தன்மையை நம்ம உருவாக்கிடுறோம். அந்த தன்மையை உருவாக்குற வழிதான் நம்ம சொல்ல முடியும். நான் காட்டுற வழியை அவங்க ஃபாலோ பண்ணணும், அவங்க நடைமுறை கொண்டு வரணும். அந்த நடைமுறை கொண்டு வந்தால் தான் இந்த பூமி அந்த மூன்றாவது தலைமுறையை தாண்டி நாலாவது தலைமுறைக்கு அது இருக்காது. நாலாவது தலைமுறை அப்படிங்கிறது ஃப்ரெஷ் ஆகிக்கும். ஃப்ரெஷ் ஆகும்போது அது புதுசு, அது முதல் தலைமுறை அப்படி கணக்காயிரும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு இதை கடைபிடிச்சு வந்தால்தான் நீங்கள் உங்கள் அப்பாரு அப்பையா அமுச்சி இல்லை சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு போன சொத்தை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா கட்டாயமாக உங்கள் வாரிசுகள் அதில் வசிக்கும் பொழுது சிரமத்துக்குள்ளாவாங்க, வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க, வம்ச விருத்தி ஆகாமல் லாக் ஆயிரும், தடை ஏற்படும். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்காகத்தான். இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சு நடைமுறைப்படுத்தினால் உங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும், எனக்கும் மன நிறைவாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அனைவருக்குமே நான் எல்லா வகையான விளக்கங்களையும் கொடுத்துட்ருக்கிறேன். ஒவ்வொரு விதமான விளக்கங்களையும் கொடுக்குறேன். அந்த விளக்கங்களை கேட்குறவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக கேட்பீங்க. உங்களுக்கு தலையெழுத்தே மோசமாக இருந்து அதிர்ஷ்டம் இல்லைன்னா கேட்க மாட்டீங்க, அடுத்த லைனுக்கு போயிடுவீங்க, அப்படியே விரலை தள்ளிட்டே போயிடுவீங்க இந்த சேனலை. அதனால் இதை பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு அது புரியும். அது புரிந்த பிறகு நடைமுறைப்படுத்துங்க. நடைமுறைப்படுத்தினா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்படி வெற்றிக்கு பல வழிகள் நுழைஞ்சாதான் தான் வெற்றி அடைய முடியும். அதில் முதல்ல நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கணும், நம்ம விதி பயனை நம்ம குறைக்கணும், அந்த தாக்குதலை குறைக்கணும். இதற்கெல்லாம் ஒரே வழி ஜாதகப்படி செய்ய வேண்டிய வழிபாடுகள்.